ஜனநாயகன் கூட இப்படி இருக்குமா தெரியல.
கிளைமாக்ஸாவே செம்ம சூப்பரா இருந்துச்சு சார். கிளைமாக்ஸ் கண்டிப்பா மிஸ் பண்ணாம பார்க்கணும். கிளைமாக்ஸ் செம்ம சூப்பரா இருந்துச்சு.
சுதா கொங்கரா சூரரை போட்டிருக்க அப்புறம் ஒரு சூப்பரான படம் எடுத்திருக்காங்க.
படம் செம்ம படம், உண்மையே சொல்றேன். அதாவது sivakarthikeyan கேரியர் பெஸ்ட்னு சொன்னோம்னா அமரன் சொல்லுவோம். அமரனுக்கு அடுத்தபடியா இந்த படத்தை சொல்லலாம். 2025 செம்ம துவக்கம் தமிழ் சினிமாவுக்கு. உண்மையிலே ஒரு goose bump moment.
Second half தீயா இருக்கு. ஜனநாயகன் கூட இப்படி இருக்குமா தெரியல. ஆனா parasakthi
இருக்கும் ப்ரோ, ஜனநாயகன் இருக்கும்.
இவங்க ஆளு படத்துல மட்டும் தான் பேசுவாரு. படத்துல மட்டும் தான், நேர்ல ஒண்ணும் கிடையாது. எங்க ஆளு எங்க ஆளுங்க வந்து 75 வருஷமா போராடி தமிழை வந்து மீட்டு எடுத்திருக்காங்க நார்த் இந்தியா கிட்ட இருந்து. ஓகேவா? இந்தி திணிப்புக்காக போராடி இருக்காங்க எங்க ஆளு. இவங்க ஆள் மாதிரி வந்து பயந்து ஓடல, சரிங்களா? 75 வருஷமா நின்று போராடி இருக்காங்க. அதுதான் படத்துல காமிச்சிருக்காங்க.
எல்லாரோட ஆக்டிங்குமே சூப்பரா இருந்துச்சு. sivakarthikeyan உம் சூப்பரா நடிச்சிருந்தாங்க.
ஜிவியோட மியூசிக்கா
அது சூப்பரா இருந்துச்சு சார். எல்லா ஃபைட்டிங் சீன் எல்லா சீன்லயுமே சூப்பரா இருந்துச்சு.
கிளைமேக்ஸ் எப்படிக்கா? சூப்பரா?
கிளைமாக்ஸாவே செம்ம சூப்பரா இருந்துச்சு சார். கிளைமாக்ஸ் கண்டிப்பா மிஸ் பண்ணாம பார்க்கணும். கிளைமாக்ஸ் செம்ம சூப்பரா இருந்துச்சு.
ரவி மோகனோட ஆக்டிங்க்கா, வில்லனிசம்
எல்லாருமே எல்லாமே சூப்பரா இருந்துச்சு. எதுவும் குறை சொல்ற மாதிரி எதுவும் இல்லை.
நல்லா இருக்கு ப்ரோ படம், பரவாயில்ல, நல்லா இருக்கு. ஸோ ஆக்சுவலா ஜனநாயகன் தான் நேற்று ரிலீஸ் ஆகும்னு சொல்லிட்டு வந்தோம். நான் இன்னும் கேட்ட அஜித் ஃபேனு, ஜனநாயகன் தான் ரிலீஸ் ஆகும்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தோம். நேற்று அஃப்கோர்ஸ் அது படம் 21ஆம் தேதி ஹியரிங் போச்சு. சரி parasakthi பார்க்கலான்னு வந்தோம். படம் நல்லா தான் இருக்கு. ஹிந்தி திணிப்பை பத்தி சொல்லியிருக்காங்க. So sivakarthikeyan as usual best டிஃப்ரெண்டான ஒரு ஸ்டோரி நடிச்சிருக்காரு. அதர்வா நல்லா நடிச்சிருக்காரு. அண்ட் ஜெயம் ரவி நீங்க ஆதி பகவான்ல பார்த்திருப்பீங்க, வில்லனிசம்ல கலக்கியிருப்பாரு. அதை விட இதுல பயங்கரமா பண்ணியிருக்காரு. ஸோ அவருக்காக வந்து படத்தை பார்க்கலாம் நம்ம. சுதா கொங்கரா சூரரை போட்டிருக்க அப்புறம் ஒரு சூப்பரான படம் எடுத்திருக்காங்க.
ஜி பிரகாஷோட மியூசிக்லாம்
ஒரு 100வது படம் இது, பக்காவா பண்ணியிருக்காரு. ஸோ இது வரைக்கும் இல்லாத ஒரு டியூனை பிடிச்சி பண்ணியிருக்காரு.
படம் செம்ம படம், உண்மையே சொல்றேன். அதாவது sivakarthikeyan கேரியர் பெஸ்ட்னு சொன்னோம்னா அமரன் சொல்லுவோம். அமரனுக்கு அடுத்தபடியா இந்த படத்தை சொல்லலாம். 2025 செம்ம துவக்கம் தமிழ் சினிமாவுக்கு. உண்மையிலே ஒரு goose bump moment. First half an hour பார்த்தீங்கன்னா கருத்தூசி குத்துறாங்கடா அப்படிதான் இருந்துச்சு. அடுத்து ஹாஃப் அன் அவர் கொஞ்சம் லேகு. அதுக்கடுத்து நாங்கள் சீட்லேயே இல்லை, அந்த அளவுக்கு ஃபயர் ஃபயர் விடுறானுங்க. வசனம்லாம் டைலாக்லாம் தெரிக்குது. sivakarthikeyan இந்த அளவுக்கு எப்படி பண்ணாங்கன்னு தெரியல. உண்மையிலே இந்த படம் ஆஸ்காரை நோக்கின படம். தமிழ் சினிமா ஜூரி ஒரு 10ல ஒரு 5 பேர் இருந்தால் கூட ஆஸ்காருக்கு கண்டிப்பாக பரிந்துரைப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பர் படத்தை கொடுத்துருக்காங்க. உண்மையிலேயே ரொம்ப திருப்தியா இருக்கு இந்த படம். 10 வயசு பிள்ளையில இருந்து 100 வயசு ஆளு வர புரியுற மாதிரி ஒரு படத்தை எடுத்து வச்சிருக்காங்க. அது இந்த படத்துக்கு ப்ளஸ் பாயிண்ட் நினைக்கிறேன். சூப்பரா பதிவு பண்ணிருக்காப்ல. ரொம்ப ஹாப்பியா வெளியில வந்திருக்கேன்.
ஜி பிரகாஷோட 100வது படம் எப்படி இருந்துச்சு?
செம்மங்க செம்மங்க. அவர் சொல்லிட்டாரு ஆஃப்டர் சோ மெனி ஸ்ட்ரகிள்ஸ் இந்த படம் ரிலீஸ் ஆகுது பாருங்கன்னு சொல்லிட்டு. அவர் எந்த வழியில அந்த சொன்னாருன்னு தெரியல. இந்த படத்துல அவ்வளவு வழி இருக்கு. அவரால் கண்டிப்பா சொன்னேன், ஏற்கனவே வழக்கமான பேட்டர்ன்லேயே அந்த பாட்டெல்லாம் போடவே இல்லை. அவர் என்ன செய்யறது குழம்புறாப்புல. அந்த டிஐ கலரே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 1959லேயே கொண்டு போய் நிப்பாட்டிருச்சு.
சீன் வந்து கூஸ்பம், எல்லாரும் பார்க்க வேண்டிய படம்.
மேடம், நிறைய சீன் கட் பண்ணிருக்காங்க, அதனால படம் லாக் ஆகிற மாதிரி இருக்கா?
கட் பண்ண சீன்ஸ் எப்படி உங்களுக்கு டெலிட்டட் சீன்ஸ் எல்லாம் வரும்ல, அதுவும் மில்லியன்ஸ் போதான் போகுது. அதனால போட்ட வரைக்குமே நல்லா இருக்குங்க. நீங்க எவ்ரி சீனுமே நீங்க என்ஜாய் பண்ணலாம். வெறி ஏறுது, தமிழ் வெறி ஏறுதுன்னு சொல்லலாம் இந்த படத்தை பார்த்தா.
இந்த படத்துல யாரு நிறைய ரோல் பண்ணிருக்காங்க? நல்லா மக்களுக்கு
எல்லாருமே நல்லா பண்ணிருக்காங்க. ஸ்ரீலீலாக்கு திக்குவாய் மாதிரி கொடுத்துட்டாங்க, அது மட்டும் ஏன்னு தெரியல. மற்றபடி வந்து The best, the best.
நீங்க எத்தனை ரேட்டிங் கொடுக்குறீங்க இந்த படத்துக்கு? படத்துக்கு எத்தனை ரேட்டிங் கொடுப்பீங்க?
10 கொடுக்கலாம், 10 கொடுக்கலாம், 10 அவுட் ஆஃப் 10 கொடுக்கலாம். நல்ல நேரத்துல தான் இந்த படம் வெளியே வந்திருக்கு. ஸோ இந்த படத்தை படமா மட்டும் பார்க்காம தயவுசெய்து எல்லாரும் தமிழை வளங்கன்னு நான் சொல்லுவேன். இந்த படத்தை ஜஸ்ட் படம் நல்லா இருக்கு, sivakarthikeyan நல்லா நடிச்சிருக்காரு, ஒரு விஷயத்த மக்கள் எடுத்து போய் சேர்க்கணும் அப்படின்னு சொன்னா படத்தால மூலம் தான் சேர்க்க முடியும் ஒரு விஷயத்த. அதனால இந்த படம் பார்த்தாது இவ்வளோ தூரம் ஒரு தமிழ் மொழிக்காக போராடி இருக்காங்கன்னும் போது நம்மளும் அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கணும். அதுதான். ஸோ ரொம்ப நல்லா இருக்கு.
பொங்கல் செலிப்ரேஷனுக்கு எல்லாரும் ஃபேமிலியா பார்க்கக்கூடிய ஒரு படமா இருக்கும்.
ஃபேமிலியை பார்க்கணும்னு சொல்ல முடியாது. இது ஒரு லிமிட்டடாக தான் பார்க்க முடியும். பட் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய படம், கண்டிப்பாக பார்க்க வேண்டிய படம், நல்ல படம்.
பொலிட்டிக்கல் சம்மந்தப்பட்ட மாதிரி சொல்லியிருக்காங்க ப்ரோ, ஹிந்தி திணிப்பை பத்தி.
ஆமா, இது படமே ஃபுல்லா அரசியல், முழுக்க முழுக்க அரசியல் தான். முக்கியமா 60 காலகட்டத்தில் நடந்தது வந்து நான் சொன்ன மாதிரி எப்படி ஆட்சி மாற்றமே இதுவாச்சுன்றது ஃபுல்லா அரசியல் தான், படம் அரசியல் தான். ஆனா நம்ம கண்டிப்பா இந்த காலத்து நம்ம ஜென்ரேஷன் கண்டிப்பா அது பார்க்கணும். ஒரு புக்கை படிக்கிறதை விட இந்த படம் பார்த்தா அவ்வளோ விஷயம் இருக்கு. இவ்வளோ இதுவும் நடந்திருக்கா, இத்தனை பேர் ரத்தம் சிந்திருக்காங்க முதல் கொண்டு. அதுவும் கடைசியில அவங்க காமிச்சது சுந்தரனார் இருக்குன்னு அவ்வளோ தலைவர்கள் போட்டோ காமிச்சதுல இருந்து ஓகே முழுக்க முழுக்க இது உண்மை சம்பவம் தான் அப்படின்னு.
படத்துக்குலாம் ஜென்ரல் ஆடியன்ஸ் எல்லாம் பார்ப்பாங்க.
ஆமா, நல்லா ஜென்சிக்கு நல்லா கன்வே ஆகும்.
கன்வே ஆகுமா?
கூஸ் பம்ப்ஸ் வரும். அந்த எஸ்கே வந்து தமிழை பத்தி பேசுவாரு, அந்த தமிழ் பத்தி டைலாக்ஸ்லாம் சொல்லுவாரு, அது வந்து கூஸ் பம்ப்ஸா இருக்கும்.
படம் எப்படி இருந்துச்சு ப்ரோ? என்னது ஜிவி பிரகாஷோட 100ஓட ஃபிலிம்.
ஆமா ஆமா, அவர் வந்து மியூசிக் வந்து செம்மையா பண்ணியிருக்காரு. அவர் வந்து லவ்க்கு லவ் அடிக்கிறாரு, ஃபைட்டுக்கு ஃபைட் அடிக்கிறாரு, ஆக்ஷனுக்கு வந்து ஆக்ஷன், பேக்ரவுண்ட் ஸ்கோர் செம்மையா இருக்கு. ஜெயம் ரவி வந்து அந்த கெட்டப் வந்து புதுசா இருக்கு. அவர் வில்லன் ரோல்ல பார்க்கும்போது செம்மையா பண்ணியிருக்காரு.